வணக்கம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதொண்ட மகாகாய சூரிய கோடி சமபிரப சவி அபிக்னம் குருமே தேவ தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பெயரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இந்த வீடியோ முழுசா பாருங்க உங்களுக்கு ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அதோட முக்கியமானது வீடியோவை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோ மீனராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதோ ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் என்பதில் மிக்க மகிழ்ச்சி அதில் கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லை சனி வக்ர பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நாலு வரிசையில் மேஷம் முதல் கன்னிராசி வரை தொடர்ந்து துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் ராசி வரை பார்த்தோம் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனராசி சுக்கரன் உச்சம் பெற்று குரு பகவான் ஆட்சி பெற்று புதன் பகவான் நீச்சம் பெறக்கூடிய ராசி பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி மூன்று நட்சத்திரங்கள் வரும் பூரட்டாதி என்பது குருவுடைய நட்சத்திரம் உத்தரட்டாதி என்பது சனியுடைய நட்சத்திரம் ரேவதி என்பது புதனுடைய நட்சத்திரம் குரு சனி புதனுடைய நட்சத்திரங்கள் குருவுடைய வீட்டில் சுக்கரன் உச்சம் குரு ஆட்சி புதன் நீச்சம் இதுதான் விஷயம் இந்த காம்பினேஷன்ல இருக்கக்கூடிய மீனராசி இந்த வீடியோவில் மீனராசி அன்பர்கள் இப்போ என்ன நடக்குது இனிமேல் அடுத்த நான்கரை மாசத்துக்கு என்ன நடக்க போகுது இதை பற்றி தான் வீடியோ மீனராசி எப்பவுமே ஆசையின் எல்லையில் உக்கார்ந்திருக்கக்கூடியதான் மீனராசி எதுவுமே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு நீங்க சொன்னாலும் கூட உங்களுடைய மனம் உள் மனம் எல்லாமே வேணும் வேணும் வேணும்னு தான் கேட்டுக்கிட்டே இருக்கும் ஆக மீனராசியுடைய பழக்க வழக்கமே எப்படின்னா அத்தனைக்கும் ஆசைப்படு கோயாமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய பெண்மணிகள் யாரு அப்படின்னா நிச்சயமாக மீனராசி அதே மாதிரி அதே மீனராசி பெண்கள் அன்பிரிடிக்டபிளாகவும் இருப்பாங்க எதை எப்பொழுது எப்படி செய்வார்கள் என்று கணிக்கவே முடியாது மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் வாழ்க்கையை சமாளிச்சுட்டு போறதுலேயே தீர்ப்பா தீர்த்துருவாங்க எல்லா விஷயத்தையும் சமாளிக்கிறதுலேயே பிஸியா இருப்பாங்க ஒரு ப்ராப்ளம் எதா அதை சமாளி ஒரு ப்ராப்ளம் அதை சமாளி அதாவது வேலை ஒரு பிளான் பண்ணி இப்படிதான் செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது அப்புறம் மீனராசி ஆண்கள் நிறைய விஷயங்களை தப்பு பண்ண தெரியாம தப்பு பண்ணி மாட்டிக்கிற தன்மை இருக்கும் இப்ப மீனராசிக்கு என்ன நடக்குது ராசியில் ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் குரு ஏழில் கேது பன்னிரெண்டில் சனி முக்கிய கிரகங்களை பத்தி பேசுவோம் இந்த பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் ஜூன் பன்னெண்டுல இருந்து நவம்பர் நாலு வரைக்கும் இருக்காரு தற்சமயம் மீனராசிக்கு ஆல்ரெடி ஏழர சனி என்பது ஆரம்பிச்சிருச்சு அதனால அவங்களுக்கு அந்த டேஸ்ட் பிட்டர் டேஸ்ட் சொல்லுவாங்க பாவக்காவுடைய டேஸ்ட் தெரிஞ்சிருக்கும் மனதில் குழப்பங்கள் ஏற்கனவே மீன் ராசிக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இதில் சனியுடைய தாக்கம் வேறு மனசில் தேவையில்லாத எண்ணங்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் தேவையில்லாத வம்பு வழக்கு இடமாற்றங்கள் வேலை மாற்றங்கள் இதெல்லாம் ஆல்ரெடி நடந்துருக்கும் இதெல்லாம் வந்து ஒரு சாம்பிள் தான் இன்னும் சனி உங்கள் வீட்டுக்கு வரல நான் பயமுறுத்தலை உண்மையை சொல்கிறேன் ஆக இதெல்லாம் ஒரு பக்கம் ஏகப்பட்ட உறவுகள் அதாவது இந்த ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போயிட்டோம்னா அதுலேருந்து இருக்கக்கூடிய கண்டு சிக்கிக்குதுன்னு வச்சுங்க அதை வந்து வாழ்க்கை முழுக்க அதை பொதுவாக எடுத்தா கூட எடுக்கிறது கஷ்டம் உடஞ்ச கண்ணாடியை ஒட்ட வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முக்கியமான அட்வைஸ் உங்களுக்கு உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு ரொம்ப மேலே அன்பும் காதலும் பறிவும் காட்டக்கூடியவங்க பாசத்தை காட்டக்கூடியவங்க பக்கத்தில் இருக்க வரைக்கும் அவங்களோட அருமை என்பது உங்களுக்கு தெரியாது உங்களை விட்டு விலகி போனாதான் நீங்கள் அவனை நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிங்க உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது போனதுக்கு அப்புறம் அதை நினைச்சு வருத்தப்படுறீங்க இப்போ நடக்க வேண்டியதாவது பார்ப்போம் சனி வக்ர பயிற்சி பலன்கள்ல மீனராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்தில் வக்ரகதி அடையக்கூடிய சனி ஆனாலே நல்லதுதான் அதுல சனி பன்னெண்டுல இருந்தா அதை விட நல்லது அந்த பன்னெண்டுல வக்ரமானது இன்னும் யோகம் ஏழரை சனி காலகட்டத்தில் இந்த பன்னெண்டாம் தேதி ஜூன்ல இருந்து நாலாம் தேதி ரிலீஃப் பீரியடுன்னு சொல்லலாம் உங்களை சனி பகவானுடைய இருந்து ஜீரோ பண்ணிடுவார் அவர் வந்து தாக்குதலை நிறுத்திடுவார் ப்ளஸ் பாசிட்டிவா என்னன்னா முதல் பாசிட்டிவ் மீனராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு மேரேஜுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு தான் மேக்ஸிமம் பாசிபிலிட்டி அதுக்கப்புறம் தான் முதியவர்களுக்கு முதல் என்னன்னா அப்ராடில் ஃபாரின் எஜுகேஷன் படிக்கணும் அப்படின்னா அது சாதாரணமாக எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை அந்த ஃபாரின் எஜுகேஷன் மீனராசியில் இருக்கக்கூடிய பல மாணவ மாணவியர்களுக்கு இப்போ கிடைக்கும் இந்த நாலரை மாசத்துக்குள்ள அட்மிஷன் கிடைக்கும் ஃபாரின்ல கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற யங்ஸ்டர்ஸ் அந்த ஃபாரின் என்கேஜ்மெண்ட்டு அது வந்து ஃபாரின் அலையன்ஸ் நல்லபடியாக அமையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நூறு சதவீதம் இருக்கு அதே மாதிரி ஃபாரின்ல போய் நான் வந்து ஆன்சைடு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல எனக்கு நான் ஐடியில் ஒர்க் பண்ணுறேங்கிறவங்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த நாலரை மாதம் ஜூன் டுவெல்த்துலேருந்து நவம்பர் ஃபோர்த்துக்குள்ளே கிடைக்கக்கூடிய ப்ராப் ப்ராபபிலிட்டி வந்து ரொம்ப ஹை ஐடில இருக்கக்கூடிய மீனராசி என்பர்களுக்கு அதை விட ஒரு வயசாகிட்டீங்க ஒரு அறுபத்தஞ்சு வயசு எழுபது வயசு கப்பிள்ஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மகன்கள் மகள்கள் அப்ராடில் இருக்க நீங்கள் இந்தியாவில் இருக்கனா இப்போ உங்களுக்கு விசா ப்ராசஸ் பண்ணி அந்த ஊருக்கு போய் அவங்க பேரம்பத்தியோட சந்தோஷமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த அற்புத காலகட்டங்களும் இப்போ வரும் இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய விஷயம் ஆக மீனராசிக்கு எந்த பர்முட்டேஷனில் பார்த்தாலும் எந்த காம்பினேஷனில் பார்த்தாலும் கூட இந்த சனி வக்ர பயிற்சியானது ரொம்ப நல்லா இருக்கு ஒரே ஒரு விஷயத்துல மீனராசியில் இருக்கக்கூடிய ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இந்த சனி பன்னிரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய தாம்பத்தியத்தை குறிக்கக்கூடிய இந்த பாவத்தில் சனி வக்ரம் பெறுவதனால் தேவையில்லாத உறவுகள் நட்புகள் ஆண் பெண் இரு பாலாருக்கும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு அப்படி அந்த மாதிரியான ரிலேஷன்ஷிப் ரிலேஷன்ஷிப்ப்குள்ளே போகும்போது மிகப்பெரிய கெடுமை கெடுதலான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ஆல்ரெடி ஏடரசனியில் இருக்கிறதுனால பெயர் டேமேஜ் ஆகி ஃபினான்ஷியல் இது பெயர் மதிப்பு போய் வேலை போய் பணம் காசு போய் குழந்தைகள் உறவும் போய் ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதுனால அலர்ட் பண்ணுறேன் ஓப்பனாக பேசுகிறேன் ஸோ ஓப்பனாக நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து வேலை செய்கிறீங்களோ தொழில் பண்ணுறீங்களோ உங்களுடைய ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ நீங்கள் வந்து தேவையில்லாத நட்பு தேவையில்லாத ஒருவர் ரொம்ப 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 ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம் இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த நாலரை மாதத்துக்குள்ளே இந்த ஏழரை சனியோட பிடியிலேருந்து மிகப்பெரிய அளவில் நல்லதும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் இந்த ஏழரை சனியுடைய தாக்கத்தில் இந்த மாதிரி நாலரை மாதம் ரிபேட் இந்த மாதிரி டிஸ்கவுண்ட் பீரியட் கிடைக்கிறது ரொம்ப ஒரு பெரிய பம்பர் ஆஃபர் தான் இந்த இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமானது அது மாதிரி ட்ராவல் பண்ணும்போது எதையாவது மறந்துட்டு விட்டுறதோ பாஸ்போர்ட்டை விட்டுறதோ இல்லை ஐடி ப்ரூஃப் எதாவது விட்டுறதோ வாய்ப்புகள் இருக்குது ஜாகிரதையாக ட்ராவல் பண்ணணும் இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது போது மீனராசினர்கள் உங்களுக்கான பரிகாரம் என்பது ரொம்ப எளிய பரிகாரம் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருமார்கள் அதாவது ராகவேந்திர சுவாமியோ ஹனுமானோ இல்லை ஸ்ரீரடி சாய்பாபாவோ இவர்களை நினைத்து வீட்டில் ஒரு சின்னதாக ஒரு பூஜை மாதிரி செய்து ஒரு பத்து பேரை கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு பிரசாதம் மாதிரி கொடுக்குறது இதுவே ஒரு மிகப்பெரிய பரிகாரம் எளிய பரிகாரம் இதுக்கு அடுத்தபடியாக மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை தரிசனம் செய்து வரும் பொழுது உங்களுக்கு நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும் அடுத்து வரும் காணொலியில் என் அருமை மீனராசினேர்களை உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் மறுபடி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்